வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, S S E அப்படின்ற ஒரு ட்ரேடிங் நிறுவனத்தை பற்றி முழுமையான தகவலை பார்ப்போம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த S S E trading நிறுவனம் வந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது பார்த்தீங்கன்னா நேற்று தான் அந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு நிறுவனத்துலையும் நம்ம ஆரம்ப காலகட்டத்திலே ஜாயின் பண்ணுறது பெஸ்ட், ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளில் நம்ம போட்ட பைசா எடுக்க முடியும். வாங்க நண்பர்களே, முழுமையான தகவலை பார்ப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ரிஜிஸ்டர் லிங்க் கொடுத்துருப்பேன். லிங்க்கை வந்து ஜாயின் பண்ணிக்கிடுங்க. லிங்க்கை டச் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் ஓப்பன் ஆகும். ஃபார்ம் ஃபா மேக்ஸிமம் வந்து யூஸ்வலாக எல்லாருக்கும் இது தெரியும். ஃபார்மில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் மொபைல் நம்பர் கேட்கும். நெக்ஸ்ட் வந்து பாஸ்வேர்டு, ஓகேங்களா? பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு caps letter, small letter, numbers, special character இருக்க மாதிரி கொடுத்துக்குங்க, ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நம்பருக்கு மேலே இருக்கணும், ஓகேங்களா? ஆறு டிஜிட்க்கு மேலே இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கேட்பாங்க. அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இன்விடேஷன் கோடு இருக்கும். வேறு எதுவும் பண்ண தேவை கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் பா நீங்கள் கொடுத்த பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா கம்பெனியுடைய ஹோம் பேஜ் இப்படி தான் வரும். இப்போ ஓகேங்களா, உங்களுக்கு எப்படி ஐடி ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும், ஓகேங்களா? ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா நிறைய பேர் விரும்ப மாட்டுறாங்க, ஓகேங்களா? அது சிம்பிளாக சொல்கிறேன், ஓகேங்களா? கம்பெனியோட ஹோம் பேஜ் இப்படி தான் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் ஆப்ஷன், ஓகேங்களா? நம்ம சேனலில் நிறைய ட்ரேடிங் அப்ளிகேஷனை பற்றி தான் போட்டுட்ருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரேடிங்கில் நிறைய ப்ராஃபிட் இருக்குது, ஓகேங்களா? போட்ட பைசாவும் ஒரு ரெண்டு வாரத்தில் எடுத்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரீசார்ஜ் பண்ணுறதுன்னு பார்ப்போம், ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா குயிக் ரீசார்ஜ்னு இருக்குது பாருங்கள். குயிக் ரீசார்ஜ்ன்ற ஆப்ஷன் டச் பண்ணிங்கன்னா இதில் வந்து அமௌண்ட்டு டைப் பண்ணிக்கோங்க. இதில் மினிமம் வந்து ஐநூறுரூவாயிலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் பண்ண முடியும். என்னுடைய சஜஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா பண்ணுங்கள். இல்லை சார் ரொம்ப கம்மியாக வருது, முப்பது ரூபா தான் கிடைக்குது டெய்லி அப்படின்ற பர்சன் ஒரு ஆயிரரூவா பண்ணலாம். அதுக்கு மேலே பண்ண வேண்டாம், ஓகேங்களா? இது என்னுடைய சஜஷன். அதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஐநூறுரூவா, ஓகேங்களா? ஐநூறுரூவா பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சன்பேன்னு இருக்கும் பேமெண்ட் சேனல். இதில் எதுவும் நீங்கள் பண்ண தேவையில்ல. ரீசார்ஜ் என்ற ஆப்ஷன் டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்னு வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எது எதில் பேமெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சஜஷன் பண்ணுறது பேடிஎம், ஃபோன்பே ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பக்காவாக பேமெண்ட் ஆட் ஆகிடும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒன்று ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம், இல்லைனா ஒன்றுமே கிடையாது. அப்படியே பே பேடிஎம் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணாலே போதும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு உங்களுடைய சீக்ரெட் நம்பர் கொடுத்தா போதும், பேமெண்ட் ஆட் ஆகிடும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தப்பு பண்ணிங்கன்னா பேமெண்ட் பண்ணிவிட்டு உடனே வெளியே வந்துடுறீங்க. கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு உடனே வெளியே வரக்கூடாது, மினிமேக்ஸும் பண்ணக்கூடாது. பேமெண்ட் பண்ணிட்டு ஒன் பை ஒன்னாக நீங்கள் பேக் வரதுக்குள்ளே உங்களுக்கு பேமெண்ட் ஆட் ஆகிடும், ஓகேங்களா? சில பேர் வந்து எனக்கு பேமெண்ட் ஆட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு உடனே பேனிக் ஆகுறீங்க. பயப்பட வேண்டாம், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு பேமெண்ட் ஆட் ஆகிடும், ஓகேங்களா? பேமெண்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் பேக் வாங்க. பேக் வந்துட்டு இந்த அசட்டில் போய் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் ஆட் ஆகிடும், ஓகேங்களா? நான் நேற்றே பேமெண்ட் பண்ணேன். அந்த கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணது அஞ்சாந்தேதி, ஓகேங்களா? அது ஒர்க் பாருங்கள், அஞ்சாந்தேதி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன் எனக்கு கீழே ஜாயின் பண்ணாங்க. அதனால் வந்து எனக்கு ஐம்பது ரூபா கிடச்சிருக்கு, ஓகேங்களா? இதில் வந்து பத்து பர்சன்டேஜ் கமிஷன், ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் என்ற ஆப்ஷன். ஓகேங்களா? விட்ராவல் ஒன்றும் கிடையாது. விட்ராவல் ஆப்ஷனில் போனீங்கன்னா ஓகேங்களா, உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில் கேட்கும். அக்கௌண்ட் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் கேட்கும், ரியல் நேம், உங்கள் பேர் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து அக்கௌண்ட் நம்பர், அடுத்தது ஐஎஃப்எஸ் கோட் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டு விட்ராவல் கொடுத்துக்கலாம். இல்லை மினிமம் விட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா இருந்தால் விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் டைம் வந்து பத்து டு பன்னெண்டு. ஓகேங்களா? இல்லை ஷேர்ன்ற ஆப்ஷன் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களை வந்து உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ண வச்சுக்கலாம். இல்லை லிங்க் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குரூப், ட்ரேடிங் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் குரூப் எதுக்கு நம்ம மஸ்ட்டு ஜாயின் பண்ணி ஆகணும், இது ட்ரேடிங் குரூப்பில் தான் நமக்கு சிக்னல் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல் டைம் வந்து ஏழு டு ஒன்பது. ஓகேங்களா? இதில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த எஸ்எஸ்சி ட்ரேடிங் கம்பெனியில் நாற்பத்தி நாலு சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல் வந்து ட்ரேடிங் சிக்னல் தான் இருக்குது பாருங்கள். ட்ரேடிங் டைப் வந்து எல்டிசி, ட்ரேடிங் சிக்னல் வந்து கால், எல்டிசி கால். அப்படியே வாங்க, ஆப்பில் வாங்க. இதில் வந்து மார்க்கெட் என்ற ஆப்ஷன் டச் பண்ணால் உங்களுக்கு ஷோ ஆகும், எல்லா பிட்காயின் ஷோ ஆகும். திரும்ப மினிமேக்ஸ் பண்ணி செக் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நமக்கு ரெண்டு ஹவர் டைம் இருக்குது, ஏழு டு ஒன்பது, ஈவினிங் ஏழு டு ஒன்பது. நமக்கு தேவை முப்பது செகண்ட் தான். எல்டிசி கால். ஓகேங்களா? எல்டிசி கால், எல்டிசி எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. ஓகேங்களா? எல்டிசி நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கால் கொடுத்துட்டு ஜஸ்ட் நீங்கள் இதில் எந்த சேஞ்சஸும் பண்ண வேணாம். ஜஸ்ட் கால்ன்றதை டச் பண்ணிட்டு ஆர்டர் கம்ப்ளீட்டட்னு வந்துருச்சு. ஓகேங்களா? நமக்கு டைமிங் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ டு ப்ளேஸ் ஆர்டர்னு கொடுங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஒர்க்கு முடிஞ்சிச்சு. நம்ம கரெக்டாக ஒரு அறுபது செகண்ட் கழிச்சு போய் செக் பண்ணால் நமக்கு வேலெட்டில் அமௌண்ட் ஆடாக இருக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இல்லை ஆப்புன்ற அப்ளி இதில் போய்ட்டு அப்ளிகே அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா சார்? வேறு ஒன்றும் கிடையாது. ஆப்பில் போய்ட்டு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிங்க. ஹோம்ன்ற ஆப்ஷனில் எல்லாமே வரும். மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா டீம், இந்த டீமை போய் செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு எத்தனை நபர்கள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி காமிக்கும். என்னுடைய ஃபஸ்ட் லெவலில் ஒரு நபரும், செகண்ட் லெவலில் ஒரு நபரும், தேர்ட் லெவலில் ஒரு நபரும் இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ தான் நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணது. பேமெண்ட் வரட்டும் அப்படின்றதால நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் வெயிட் பண்ணுறீங்க. ஒரு ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் கழித்து ஜாயின் பண்ணுறீங்க கம்பெனி க்ளோஸ் ஆகும்போது. ஓகேங்களா? இது நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. உடனே ரீசார்ஜ் பண்ணி ஒர்க் பண்ணுறது பெஸ்ட்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நமக்கு அசட்டில் போய் செக் பண்ணால் நம்மளுடைய அமௌண்ட் வந்திருக்கா அப்படின்ற மாதிரி தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல் ட்ரேடிங் டைமிங் ஓடிட்டுருக்கு. இப்போ லெஸ் ஆகிருக்கு பார்த்தீங்களா அமௌண்ட். எனக்கு நானூற்றி அறுபத்தாறு ரூபா இருக்குது. சிக்ஸ் பர்சன்டேஜ் எடுத்து ட்ரேட் பண்ணியிருக்காங்க. இதில் நீங்கள் ட்ரேட் லாகில் போய் செக் பண்ணால் உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஓகேங்களா? இதில் மென்னுன்ற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய் செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சப்போர்ட் இதோ இருக்குது பாருங்கள். இந்த மெசேஜ் சிம்பிள் இருக்கு இல்லையா, உங்களுக்கு ஏதாவது டவுட் கேட்கணும் அப்படின்னா இதில் போய்ட்டு நீங்கள் அட்மினுக்கு மெசேஜ் பண்ணி டவுட்லாம் கிளியர் பண்ணிக்கலாம். மற்றபடி எல்லாம் சொல்லியாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ட்ரேடிங் லாக். ஓகேங்களா? அக்கௌண்ட் செட்டிங்கில் போய்ட்டு நீங்கள் பாஸ்வேர்டு வேணால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பேங்க் செட்டிங்கில் போய்ட்டு பேங்க் டீட்டெயில் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? பேங்க் செட்டிங்கில் போய்ட்டு இதில் வந்து நேம்ன்ற இடத்துல உங்களுடைய பேர் கொடுத்துருங்க. அடுத்தது பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருங்க. அடுத்தது ஐஎஃப்எஸ் கோட் கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டேட்டா ஃபில் ஆகிடும். சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஷேரில் போய்ட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷோ பண்ணிக்கலாம். விட்ராவல் எப்படின்னா முந்நூறுரூவாய்க்கு மேலே இருந்தால் காலைல பத்து டு பன்னெண்டு வந்து விட்ராவல் கொடுத்துக்கலாம். நீங்கள் அப்ளிகேஷன் போய்ட்டு இங்கே போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ட்ரேடிங் லாகில் போனீங்கன்னா இன்றைக்கான உங்களுக்கு பேமெண்ட் ஆர்டர் இருந்து வந்திருக்கும். ஓகேங்களா? முடிஞ்சிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எண்பத்தி ஒரு ரூபா ஆட் ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றுமே கிடையாது. ஒரு ஐநூறுரூவா முதலீடு பண்ணால் எண்பது ரூபா டெய்லி கிடைக்குதுன்னா இதை ஏன் எடுத்து பண்ணக்கூடாது? ஓகேங்களா? நல்லா யோசிச்சு பார்த்துக்கிடுங்க. அஞ்சு நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் விட்ராவல் பண்ண முடியும். ஓகேங்களா? எனக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஒரு ஐம்பது ரூபா கமிஷன் கிடச்சிது. ஓகேங்களா? ஜஸ்ட் நான் இதில் வந்து ரெஃபர் பண்ணுன்ற கட்டாயம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா வந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒரு ரூபா வந்திருக்கு. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுமே கிடையாது. அறுபது செகண்ட் முடிஞ்சிருச்சு, நம்ம செக் பண்ணியாச்சு, எண்பத்தி ஒரு ரூபா வந்திருக்கு. ஒரு ஐநூறுரூவா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ஒரு எண்பது ரூபா கிடைக்குது டெய்லி அப்படின்னா நம்ம ஏன் எடுத்து எடுத்து பண்ணக்கூடாது? ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கிடுங்க. மேற்கொண்டு இந்த எஸ்எஸ்சி நிறுவனத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்டு தான் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.